அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பதவிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்றது எதுவும் கிடையாது, எக்ஸாமும் கிடையாது. ஸோ ஒன்லி டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு கல்வி தகுதியிலேருந்து டிகிரி முடித்தவங்க வர பார்த்திங்கன்னா அந்த போஸ்டர்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய் வரை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி 14/2/2025 சொல்கிறாங்க. ஸோ அந்த டேட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் போஸ்ட் மூலியமாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஒரு முழுமையான தகவல், அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் எப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலோட லிங்க் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய டெலிகிராம் சேனல் லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதன் மூலியமாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுடைய மாவட்டத்தில் ஏதேனும் வேலைவாய்ப்பு அப்டேட் இருந்தது அப்படின்னா உடனுக்குடன் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் லோகோ வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும் வேலைவாய்ப்பு அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத முதல்ல நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் செக் பண்ணிடலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the applicant கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய நேம் அப்படின்றது கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதிருங்க. அதேமாதிரி திருமண நிலை அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ வந்து திருமணம் ஆனவர் ஆகாதவர் டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர் கேட்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் டீட்டெயில்ஸ் என்னன்றதை மென்ஷன் பண்ணிடுங்க. அதேமாதிரி டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய பிறந்த தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா நாள், மாதம், வருடம் அந்த ஃபார்மெட்டில் வந்து கரெக்டாக உங்களுடைய மார்க் ஷீட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை கரெக்டாக டைப் பண்ணி எழுதிருங்க. ஸோ அதேமாதிரி name of the father husband கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மேரிட் அப்படின்னா ஹஸ்பண்டுடைய நேம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஃபாதருடைய நேம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய அட்ரஸ், அதாவது நீங்கள் இப்போ கரண்ட்டாக என்ன அட்ரஸில் இருக்கீங்களோ டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணிடுங்க. Candidate must be resident of the local community in Chengalpattu district அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து இப்போ நீங்கள் கரண்ட்டாக என்ன அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த டீட்டெயில் மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆதார் அண்ட் ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டுமே ஜெராக்ஸ் காப்பி பண்ணுறது நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஆக்டிவாக என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் அப்படின்றத கொடுங்க. ஏன்னா ஃபர்தராக கம்யூனிகேட் பண்ணுறதுன்றது உங்களுக்கு மொபைல் நம்பர்லையும் உங்களுடைய இமெயில் ஐடியிலையும் தான் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வேலிடாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் அப்படின்றது நீங்கள் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் காப்பி டு பி அட்டாச்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா 10th mark sheet, 12th mark sheet, அதேமாதிரி டிகிரி ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு, அதேமாதிரி டிகிரி சர்டிஃபிகேட், அதேமாதிரி வேறு எதுவும் சர்டிஃபிகேட் உங்களுக்கு இருக்குது. டைப் ரைட்டிங், கம்ப்யூட்டர் நாலேஜ் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்குது. அதாவது நீங்கள் சிஓஏ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, டைப் ரைட்டிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா ஸோ அந்த டீட்டெயிலுமே இதில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதாவது காலேஜோட அந்த மார்க் ஷீட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்லி ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டும் டிகிரி சர்டிஃபிகேட் ரெண்டு மட்டுமே நீங்கள் அட்டாச் பண்ணாலும் போதுமானது. ஸோ அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணணும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிடுங்க. அதாவது 10th 12th mark sheet, அதுக்கப்புறம் டிகிரிலேருந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட், அதேமாதிரி டிகிரி சர்டிஃபிகேட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் ரைட்டிங் சர்டிஃபிகேட், சிஓஏ சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிங்க. ஜெராக்ஸ் காப்பி வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து நீங்கள் எந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து பாஸ் பண்ணீங்க, அந்த டீட்டெயில் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த இயர் பாஸ் பண்ணீங்களோ அந்த இயர் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத நீங்கள் இதில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் தான் கேட்குறாங்க. ஸோ வந்து நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்றத அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது நீங்கள் அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி எப்படி அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் தான் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி சிக்னேச்சர் ஆஃப் the applicant கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சைன் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. இதேமாதிரி அப்ளிகேஷனில் மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடு கார்னரில் உங்களுடைய வந்து ஃபோட்டோ விட்டுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டீட்டெயில் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் எந்த மாவட்டத்துலேருந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்றத அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு உங்களுக்கு தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையிலேருந்து வந்திருக்கு. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டாப் சென்டர் சொல்லுவாங்க. ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இரண்டு சென்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பெரும்பாக்கம் மற்றும் செங்கல்பட்டு இந்த இரண்டு இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது கான்ட்ராக்ட் பேசிஸில். ஸோ அதுதான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதாவது மிஷின் சக்தி ஒருங்கிணைந்த சேவை மையம் பெரும்பாக்கம் மற்றும் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் செயல்பட்டு வரும் மிஷன் சக்தி ஒருங்கிணைந்த சேவை மையம் செங்கல்பட்டு ஆகியவற்றில் காலியாக உள்ள ஒப்பந்த அடிப்படையிலான பணியிடங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்து வேக்கண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. அதாவது பெரும்பாக்கம் ஒன் ஸ்டாப் சென்டரில் இருக்கக்கூடிய வேக்கண்ட் டோட்டலாக ஒரு 13 இருக்குது. செங்கல்பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேக்கண்ட், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ அதில் வந்து என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதாவது சென்டர் அட்மினிஸ்ட்ரேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கத்தில் ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க, செங்கல்பட்டில் கிடையாது. ஸோ டோட்டலாக வந்து ஒரு வேக்கண்ட்டு. அதேமாதிரி வந்து சோசியல் கவுன்சிலரில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கம்ல ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கேஸ் ஒர்க்கர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பாக்கம்ல 6 வேக்கண்ட் இருக்குது. ஸோ செங்கல்பட்டில் ஒரு வேக்கண்ட், டோட்டலாக 7 வேக்கண்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி office assistant with computer knowledge அந்த போஸ்ட்டுக்கு ஒரு வேக்கண்ட் அப்படின்றது பெரும்பாக்கத்தில் இருக்குது. ஸோ அதேமாதிரி மல்டி பர்பஸ் ஸ்டாஃப், அதேமாதிரி குக், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வேக்கண்ட் பெரும்பாக்கத்தில் கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டில் ஒரு 2. ஸோ டோட்டலாக 4 வேக்கண்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ செக்யூரிட்டி கார்டு நைட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கத்தில் 2 வேக்கண்ட், செங்கல்பட்டில் ஒரு வேக்கண்ட். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு 17 வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. 6 விதமான காலி பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாள் வந்து 14/2/2025க்குள்ளே நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் அப்படின்றது நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் போஸ்ட்டில் மட்டும் தான் அனுப்ப முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது மாவட்ட சமூக நல அலுவலகம், அறையன் 402, 4வது தளம், பி பிளாக், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், செங்கல்பட்டு மாவட்டம், பின்கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ 603111 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்த்தாச்சு. ஸோ இந்த போஸ்ட்டுகளுக்கு கல்வி தகுதி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த ஒர்க்கு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 24/7, அதாவது பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால, அதாவது மேற்படி காலி பணியிடங்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது போஸ்ட் நேம் கொடுத்துருக்காங்க, சென்டர் அட்மின். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்லி உமன் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ண முடியும். அதாவது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதில் வந்து என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது any woman having a master in law நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா சோசியல் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா சோசியாலஜி, சோசியல் சயின்ஸ், அதேமாதிரி சைக்காலஜி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது 5 வருடங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அந்த ரெலவென்ட் ஃபீல்டு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது residence of the local community வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த local human resource and utilise effective function of the centre அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதான் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து 35,000 ரூபாய் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்லி உமன் கேண்டிடேட் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ரிமார்க்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். So candidate must be resident of the local community அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ அடுத்து வந்து சோசியல் கவுன்சிலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான கல்வி தகுதி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி வந்து கன்சாலிடேட்டட் சேலரி வந்து பெர் மந்த்துக்கு வந்து 22,000 ரூபாய் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உமன் கேண்டிடேட் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி கேஸ் ஒர்க்கர், அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கல்வி தகுதின்றது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது any woman having a bachelor in law நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கலாம். அதுமாதிரி சோசியல் ஒர்க் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து சோசியாலஜி, அதேமாதிரி சோசியல் சயின்ஸ், சைக்காலஜி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். 3 வருடங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ரெலவென்ட் ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரி பொறுத்தளவு ஒரு 18,000 ரூபாய் அப்படின்றது பெர் மந்த்துக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்லி உமன் கேண்டிடேட் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை அப்படின்றது தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா office assistant with computer knowledge. So வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். ஸோ வந்து அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ஐடி முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து 3 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு இருக்கணும். அதாவது டேட்டா மேனேஜ்மெண்ட், ப்ராசஸ் டாக்குமெண்டேஷன், அந்த வெப் பேஸ்ட் ரிப்போர்ட்டிங் ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ 20,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மாத சம்பளமாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மெயில் ஃபீமேல் வந்து அப்ளை பண்ணிக்கலான்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி லோக்கல் கம்யூனிட்டி வந்து இருக்கணும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து செக்யூரிட்டி கார்டு, நைட் கார்டுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து பார்த்தோன்னா 12,000 ரூபாய் சேலரி அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து மெயில் ஃபீமேல் அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கல்வி தகுதி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதேமாதிரி மல்டி பர்பஸ் ஸ்டாஃப் வந்து இப்போ குக்குக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி 10,000 ரூபாய் வந்து சம்பளம் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயுமே உமன் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ வந்து candidate must be residence of the local community கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஸ்டாஃப் குக்குக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க கல்வி தகுதினா, the multi purpose activity could be outsourced to any woman who literate with knowledge, experience of working in relevant domain கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றதுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ கடைசி தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் வந்து போஸ்ட்டில் அனுப்பலாம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்தவங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய மாவட்டத்துலேயும் வேலைவாய்ப்பு தகவல் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாரு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Telegram channel link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.